குங்கு மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நா மங்கள மங்கை மனம் கொண்ட நாள் நல்ல நாங்கு மம்மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாங்கள மங்கை மனம் கொண்டனா நல்ல நா என் வாழ்வில் தீபம் தந்த பே நல்ல நாள் மங்கள மங்கை வங்கு வந்த நாள் நல்ல நாள் என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே என் வாழ்வில் சேர வந்த மன்னவரே என்னாலும் இன்பம் ஒரு கோடி குங்குமும் அஞ்சலுக்கு இன்று தான் நல்ல நாள் மங்களம் மங்கை இங்கு வந்த நாள் நல்ல நாள் பூமியினி ஜாடை சொல்லும் கோலம் என்ன பூந்தென்ற ஆடி வரும் பஞ்சத்தில் உன்னை வைத்து சொர்க்கத்தை நான் படிப்பேன் நெஞ்சத்தில் உன்னை வைத்து இன்பத்தை நான் படிப்பேன் ராத்திரி நிறம் வந்தால் சுகமே சுகமே பூத்தது மொட்டு ஒன்று சுகமே சுகமே என்னாலும் இன்பம் ஒரு கோடி குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்லன மங்கள மங்கை மனம் கொண்டனார் நந்தனார் என் வாழ்வில் தீபம் தந்த பேழகே என் மார்பில் சாய வந்த பூங்கொடியே என்னாலும் இன்பம் ஒரு கூடி குங்குமம் மஞ்சளுக்கு இன்று தான் நல்ல நாள் மங்கள மங்கை மனம் கொண்டனார் மார்கழி மாதத்தில் நானே மாமனை தேடி தேடி நானே நூலை நான் மாலையாக்கி சூடட்டுமா சூடாக முத்தக்கலை கூறட்டுமா, கூறான பாலை என்னை மேலாக குத்துதை, பார்க்கின்ற பக்கம் எல்லாம் சுகமே சுகமே என்னாலும் இன்பம் ஒரு கோடி குங்குமம் மஞ்சளுக்கு இன்று தான் நல்ல நாள் மங்களம் அங்கு இங்கு நாள் நல்ல நாள் என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே என் மார்பில் மஞ்சளுக்கு இன்று தான் நல்ல நாள் மங்கள மங்கை இங்கு வந்த நாள் நல்ல நாள் குங்குமம் மஞ்சளுக்கு இன்று தான் நல்ல நாள் மங்கள மங்கை மனம் நாள் நல்ல நாள்